Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனர், சர்வதேச திறனாய்வாளர் pj அவர்கள். ஐயா வணக்கம்.
வாழ்க சார்.
ஆப்பிரிக்காவில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிபர், இளம் அதிபர் வந்திருக்கிறாரு. அவரை வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் உள்ள இடதுசாரிகள் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு சவால் விடக்கூடிய ஒரு கருப்பின இளைஞன், நம் தோழன் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாருமே கொண்டாடுகிறாங்க அந்த ibrahim அப்படிங்கிறவரை. என்ன அடிப்படையில் அவர் இந்த அளவு கொண்டாடக்கூடிய காரணம் என்னன்னா, இதுவரையும் ஆப்பிரிக்க நாடுகளில் ஆப்பிரிக்க நாடு மாதிரி உலகத்திலேயே செல்வம் மிகுந்த நாடு எதுவும் கிடையாது. தங்கம், கனிம வளங்கள், பூமிக்கு அடியில் அவ்வளோ சொத்து இருக்கு. ஆனா அந்த மண்ணின் மைந்தர்கள் அதை பயன்படுத்துறது கிடையாது, அதை மார்க்கெட் பண்றது கிடையாது. அது எல்லாத்தையும் ஐரோப்பிய நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள்னு மேற்கத்திய நாடுகள் அந்த ஆப்பிரிக்க நாடை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ நாடு முழுக்க தங்கத்தையும் வளத்தையும் வச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த தோழர்கள், கருப்பின தோழர்களை அவன் சுரண்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த அரசியலை தட்டி கேட்க ஒரு கருப்பின தோழன் ibrahim வந்திருக்கிறான் அப்படின்னு இடதுசாரிகளும் அமெரிக்க எதிர்ப்பு சிந்தனையாளர்களும் அவரை கொண்டாடுறாங்க. நீங்க அவரை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த நாட்டுக்கு பேர் வந்து புர்கினோ போசோங்கிறான். அது அந்த பாஷையில் ஏதோ ஒரு சில பேர் பர்கினோன்னு போடுறாங்க. அந்த சரியான ப்ரொனவுன்ஸ் தெரியலை. அந்த பேர் வந்து இப்போ தான் அவர் மாற்றிருக்கிறாங்க அந்த பேரை கூட. முந்தி வந்து அந்த பேர் கிடையாது. முந்தி வந்து மேற்கு கரைங்கிற மாதிரி ஒரு ஆறை சொல்லி அதுக்கு மேலே உள்ள ஊருன்னு சொல்லி பேர் வச்சுருந்தாங்க. அதை மாற்றி இந்த நாட்டை உருவாக்கியிருக்கிறாங்க, பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த நாட்டில் உள்ள இவர் என்ன செஞ்சார் என்பதை விளங்குறதுக்கு முன்னாடி அந்த நாட்டினுடைய வளங்களை யார் எப்படி சுரண்டுனாங்க அது தெரிஞ்சால் தான் இவர் அதை எப்படி சரி பண்ணார்னு விளங்க முடியும். பொதுவாக நம்ம உலக வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா 3 நாடுகள் வந்து உலகத்தை பூரா ஆக்கிரமித்து வச்சுருந்த நாடுகள். அதிகமான நாடுகளை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்த நாடுகளில் பிரிட்டன் ஒன்று, கிரேட் பிரிட்டன் பாங்கல்ல அவங்க ஒன்று, இந்தியா உள்பட வச்சுருந்தாங்க. ரெண்டாவது பிரெஞ்சுக்காரங்க, அவங்களும் பல பகுதிகளுக்கு போய் கைப்பற்றி வச்சுருந்தாங்க.
ஆமா ஆமா,
அதுக்கு பாண்டிச்சேரி மட்டும் இருந்துச்சு.
நம்ம பாண்டிச்சேரி அவங்ககிட்ட தானே இருந்தது, கோவா அதெல்லாம்.
அதுக்கு அடுத்தது வந்து போர்த்துகீசியர்கள் இருக்கிறாங்க. அவங்களும் உலகம் பூரா வந்து போய் இந்த குஞ்சாலி மரைக்கார் சண்டையெல்லாம் யுத்தம் நடக்கும்ல போர்த்துகீசியரோட, அவங்களோட தான் சண்டை நடக்கும். அப்போ போர்த்துகீசியர்கள், பிரெஞ்சுக்காரங்க, பிரான்ஸுக்காரங்க, இங்கிலாந்துக்காரங்க, இந்த 3 நாட்டவர்களும் உலகத்தை நம்ம கையில் வச்சுக்கிறேன்னு என்கிற கொள்கையில் உலகின் பல பகுதிகளை ஆக்கிரமித்த ஒரு குரூப்பு அவங்க.
இதுக்குள்ள அவங்களுக்குள்ளேயே வேற சண்டைலாம் நடந்துச்சு நாட்டை பிடிக்கிறதுல.
அதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ நம்ம சின்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு போனீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தரங்கம்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆமா ஆமா, துறைமுகம்.
ஆமாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பொறையார்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் காரைக்கால் இருக்குது. எல்லாமே ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே உள்ளது தான். தரங்கம்பாடி வந்து போர்த்துகீசியர் கையில் இருக்குது.
பொறையாறு தமிழ்நாடாக இருக்குது, காரைக்கால் பிரெஞ்சாக இருக்குது. இந்த 10 கிலோமீட்டருக்குள்ளேயே 3 பேர் ஆதிக்கம் பண்ணுறாங்க.
பக்கத்து பக்கத்து
காரைக்காலை வந்து பிரெஞ்சுக்காரன் பிடிச்சிக்கிட்டான், பொறையாறு தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, தரங்கம்பாடி வந்து போர்த்துகீசியர் வந்து ஆட்சி பண்ணிடுறாங்க.
தமிழ்நாடு பிரிட்டன் கண்ட்ரோல்ல இருக்கு.
ஆமாம், அப்படி அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த 3 நாட்டவர்களை நம்ம நாட்டுக்குள்ளேயே விளையாடி இருக்கிறாங்க. பொதுவாக உலகம் பூரா பிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த பரங்கிப்பேட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பரங்கிப்பேட்டையுடைய ஊர் வந்து போர்ட்டோனோவான்னு தான் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. போர்த்துகீசியர்கள் அதை பிடிச்சி வச்சுருந்தனால அதுக்கு அந்த பேரை போர்ட்டோனோவா. பரங்கிப்பேட்டைன்னு நீங்கள் அடிச்சீங்கன்னா மேப்பில் பரங்கிப்பேட்டைன்னு காட்டாது, தமிழ் மேப்பில் அப்படி காட்டும். இங்கிலீஷில் பேர்கள் போட்டிருக்கிற மேப் எடுத்தீங்கன்னா போர்ட்டோ நோவான்னு அந்த ஊருக்கு பேர் போட்டிருப்பாங்க. அப்போ அதை கூட அவங்க தான் நினைஞ்சிருந்தாங்க, பிடிச்சி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கும் வெள்ளைக்காரனுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் சண்டை நடந்து அது நினைவு சின்னமெல்லாம் கூட அந்த பரங்கிப்பேட்டையில் இருக்கிறது. அப்போ அந்த உலகம் பூரா பிடிச்சிட்டு வந்த வகையில் இவங்க தமிழ் நம்ம போர்த்துகீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, தூத்துக்குடி, மாமல்லபுரம், சென்னை இதெல்லாம் போர்த்துகீசியர் பிடிச்சி வச்சுருந்தாங்க. நம்ம சென்னை உள்பட சென்னை, மாமல்லபுரம், தூத்துக்குடி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி மாதா கோயிலெலாம் போர்த்துகீசியர் கட்டினது தான்.
ஓ ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
வேளாங்கண்ணியில் ஒரு பெரிய மாதா கோயில் இருக்குது, அதெல்லாம் வந்துக்கிட்டு இந்தியர்கள் கட்டினது கிடையாது, போர்த்துகீசியர்கள் கைப்பற்றி கட்டின இடம் தான். அப்போ இவங்க ஒவ்வொரு பகுதியாக போய் அந்த நாடுகளை கைப்பற்றி கொண்டு அங்கே உள்ள வளங்களை சுரண்டுவது இந்த 3 நாடுகளுக்கும் ஒரு பொதுவான ஒரு கொள்கை. அந்த அடிப்படையில் பிரெஞ்சுக்காரர்களுக்கு மட்டும் அதான் நம்ம தேவை. இப்போ அவங்க தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நாட்டை கைப்பற்றி அடிமையாக வச்சுருந்தவங்க.
ஓ, அப்போ அந்த நாடு பிரெஞ்சு காலனி ஆதிக்க நாடு.
ஆமாம், பிரெஞ்சு கீழே 80 நாடுகளை அவங்க கைப்பற்றி வச்சுருந்தாங்க. 80 நாடுகளில் வந்து ஒன்று ஒன்றா சுதந்திரம் கொடுத்துட்டு வந்தாங்க. கொடுத்ததுக்கு பிறகு இப்போ இந்த ஆப்பிரிக்காவில் 14 நாடுகள் வந்து அவங்களுடைய அடிமையாக இருந்த நாடுகள் தான். அந்த 14 நாடுகளும் அடிமையிலிருந்து விடுதலை பெற்றான அவங்களுக்கு ஒரு வகையில் அவங்களுக்கு கப்பம் செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இன்னமும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற நாடு உள்பட.
இன்னுமா? ஓ,
அந்த வரைக்கும்.
யாருக்கு? பிரெஞ்சுக்கு.
ஆமாம், பிரெஞ்சுக்கு வந்து ஆமாம் ஒப்பந்தத்தில் என்ன மாதிரி கப்பம்னு கேட்டால், அதாவது அந்த அந்த இதையும் சொல்லிடுறேன்.
ஓ, அப்படி ஒரு ஒப்பந்தத்துல தான் வெளியே போயிருக்கான் அவன்.
அந்த 14 நாடுகளில் எதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்னன்னு கேட்டால், அந்த நாடுகள் வந்து தனி நாணயம் வச்சுக்கிற கூடாது. அந்த விடுதலை கொடுக்கும்போதே இந்த 14 நாடுகள் இருக்கிறது, அந்த நாடுகள் எல்லாம் வந்து விடுதலை கொடுக்குறான் பிரெஞ்சுக்காரன், விடுதலை கொடுக்குறான். விடுதலை கொடுக்கும்போதே நீ வந்து தனியாக ரூபா நோட்டு வச்சுக்கிற கூடாது, எங்கள் நாணயத்தை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய நாணயத்தை வந்து அதை பிரெஞ்சு அது போக அது CFA ஃப்ராங்க்குங்கிறான் அந்த நாட்டு அந்த அந்த நாணயத்துக்கு பேர். அந்த நாணயத்தை பயன்படுத்துறதுக்காக வேண்டி இவனுடைய மொத்த கையிருப்பில் வந்து 50% வந்து பிரெஞ்சில் கருவூலத்தில் டெபாசிட் பண்ணணும் அவன் நாணயத்தை பயன்படுத்துறதுக்காக வேண்டி. அந்த ஒரு வகையில் அவன் அந்த அந்த நாணயத்தை பயன்படுத்துவதன் மூலமாக அவனுக்கு அடிமையாக தான் இருப்பான், ஓரளவுக்கு அடிமை மாதிரி. சுதந்திரத்தை கொடுத்துட்டாலும் அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அங்கே உள்ள எல்லா விதமான கனிம வளங்களுமே பிரெஞ்சு கையில் தான் இருக்கும். சுதந்திரம் கொடுத்துட்டான்.
இப்போ வரையும்.
ஆமாம், இவர் தான் மாத்துறாரு. அதனால இவருக்கு பேர். இவர்
அதனாலதான் இவரை இப்ப சர்வதேச அளவில் அவரை பேசுறாங்க.
சர்வதேச பேசுகிற காரணம் என்னன்னு கேட்டால், அங்கே நிறைய தங்கம் வந்து அதிகமாக இருக்குது. கோபால்ட்டு அந்த ஒரு அது ஈயம் அதே மாதிரி இருக்குது.
ஆமா, அந்த கோபால்ட்டுங்கிற அந்த இது. ஆமா,
அது சில உலோகங்கள்லாம் வந்து அந்த நாட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. தங்கம் வந்து 80% இருக்குங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. அவ்வளோ தங்கம் இருக்குது. இந்த தங்கத்தை எல்லாம் எடுக்கிற உரிமையை வந்து பிரெஞ்சு வச்சுட்டு இருக்கான். சுதந்திரம் கொடுத்துட்டான். அந்த தங்கத்தை எடுத்து ஏற்றுமதி பண்ணி அதை வந்து விற்பனை பண்ணுறதெல்லாம் பிரெஞ்சில் இருக்கிறது. அப்போ இவங்களுக்கு
பிரெஞ்சுனா கம்பெனிகள், தனியார் பிரெஞ்சு தனியார் கம்பெனிகளா அரசே பண்ணுதான்,
பிரான்ஸ் நாட்டு தனியார் கம்பெனி, ஆமாம், பிரான்ஸ் நாட்டுக்கு அது போயிடும். அதை எப்படி போயிடும்னு கேட்டால், இதை தங்கமாக உருக்கி எடுத்துக்கிட்டு போகாமல் அந்த தங்கமும் மண்ணும் கலந்துருக்கும்ல, அந்த அந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணிடுவாங்க.
அதை பிரிச்சு எடுத்துக்குவாங்க.
பிரித்து எடுப்பாங்க அங்கே போய். அங்கே பிரான்ஸ் இன்னைக்கு பணக்கார நாடாக இருக்கிற காரணமே இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் உள்ள வளங்களை வந்து அவன் சுரண்டிக்கிட்டு போனதுனால தான். இப்போ நிறைய காசு பணம் பிரான்ஸில் இந்த கருப்பு மக்களுடைய பணம் தான் எல்லாமே.
இந்த கருப்பு மக்களுடைய உழைப்பு ரத்தம் தான் அது.
அப்போ அந்த மாதிரியெல்லாம் வந்து தங்க சுரங்கத்தில் வந்து அதனுடைய மூலப்பொருள்களை பூரா எடுத்துக்கிட்டு போய் அந்த நாட்டில் தங்கமாக ஆக்கி அவன் வந்து விற்பனை பண்ணி பல பல கோடிகளுக்கு அவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ இந்த மாதிரி வந்து அடிமையாக இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த 14 நாடு ஒன்று ஒன்றா சொல்கிறோம்னா, பெனின்னு ஒரு நாடு, அந்த தகவலுக்கு பெனின்ங்கிறது அந்த 14 நாட்டில் ஒரு நாள் 1960ல் சுதந்திரம் கிடைக்கிது. அதுக்கு மாதிரி இந்த புர்கினோ பாசாங்கிற நாடு வந்து 1960ல் அது வரைக்கும் அவன்கிட்ட இருந்து சுதந்திரம் அடைகிறாங்க. அதே மாதிரி கோட் டிவாயருங்கிற ஒரு நாடும் 1960ல் சுதந்திரம் அடைகிறாங்க, அவங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மாலின்ற ஒரு நாடு, மாலின்னா சூடான்னு சொல்லி பழைய பேர், அந்த நாடும் அவன்கிட்ட தான் இருந்தது.
ஆமா ஆமா. இல்ல சமீபத்துல தனி நாடாச்சு, தெற்கு சூடான் கூட தனி நாடாச்சு.
ஆமாம், 1960ல் சுதந்திரம் அடையுது. அதே மாதிரி வந்து நைஜர், ஆப்பிரிக்காவில் நைஜருங்கிற நாடு, அதுவும் 1960 வரைக்கும் அவங்ககிட்ட தான் இருந்தது. செனகல்ங்கிறாங்கல்ல, அதுவும் 1960ல் தான் சுதந்திரம் அடையுது. அதுவும் பிரிட்டனில் தான் இருந்துச்சு. டோகோன்னு சொல்லுவாங்க, டோகோலாந்துன்னு சொல்லுவாங்க. அந்த நாடும் 1960ல் தான் பிரெஞ்சுக்காரன் சுதந்திரம் கொடுக்குறான். அதே மாதிரி வந்து கேமரூன் ஒரு நாடு 1960ல் அதுக்கும் சுதந்திரம். மத்திய ஆப்பிரிக்க குடியரசுங்கிற ஒரு நாடு 1960ல், அது வரைக்கும் பிரெஞ்சுடைய நாடாக தான் இருக்கிறது. அப்புறம் காடுன்னு ஒரு நாடு, அதுவும் 1960லாம் சுதந்திரம் அடையுது. காங்கோ குடியரசுங்கிறாங்கல்ல, அதுவும் 1960லாம் சுதந்திரம் அடையுது.
காங்கோ, ஆமா,
அது வரைக்கும் அவனுடைய நாடாக தான் இருக்கிறது. அது மாதிரி எக்குவடோரியல் கினி அப்படின்னு போட்டிருக்கான்.
ஈக்குவாடோரியா
அது வந்து 1968ல் கொஞ்சம் லேட்டாக சுதந்திரம் அடையுது, 60ல் ஆகலை. காபோன்கிற ஒரு நாடு 1960ல் சுதந்திரம் அடையுது. அது இதில் வந்து இந்த மாலிங்கிற நாடு, இந்த புர்கினோ பாசாங்கிற நாடு, நைஜருங்கிற நாடு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க தான் அதுலேருந்து வெளியேறதை அறிவிக்கிறாங்க. இவர் மட்டும் அறிவிக்கலை, இந்த பிரிட்டனுடைய அந்த பிரெஞ்சு நாணயத்தை பயன்படுத்தி அவனுடைய கண்ட்ரோலில் இருக்கணுங்கிறத எடுத்துக்கிட்டு தனி நாணயத்தில் நம்ம உண்டாக்கிடுவோம் அப்படிங்கிறதுல மாலிங்கிறவங்களும் விலகிக்கிட்டாங்க இந்த 14 நாடுகளில். இப்போ வந்து இவர் இந்த ibrahim வந்த பிறகு இவங்களும் அதிலிருந்து விலகுறாங்க. அப்போ
இப்போ இதுக்கு முன்னாடியே விலகி இருக்கிறாங்க.
இவர் வந்த பிறகு தான், வந்த பிறகு ஆமாம், நைஜருங்கிற நாடு அதுலேருந்து விலகிக்கிட்டாங்க.
இவர் வந்த பிறகுதான் இவர் வாங்க நம்ம சேர்ந்து செய்வோங்கிறாரு.
மீதி 11 நாடுகள் ஆப்பிரிக்காவில் சுதந்திரம் கொடுத்த பிறகு அதனுடைய வளங்களை எல்லாம் பிரெஞ்சு தான் சுரண்டிக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும். அப்போ இவர் வந்து அந்த நாடுகளை இவர் எப்படி கைப்பற்றுறாருன்னு கேட்டால்
இந்த சொந்த நாட்டில இருந்து தேசிய முதலாளிகள் உருவாகலையா? அந்த நாட்டிலிருந்து முதலாளிகள் மாதிரி யாரும் உருவாகலையா?
அனுமதிக்கலை. அவன் எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டான்.
அப்ப அந்த மக்கள் தொழிலாளர்களாகவும் இதாகவும் தான் இருப்பாங்க.
ஆமாம், மக்கள் வந்து இந்த விழிப்புணர்வு இல்லாதவர்களாக, படிப்பறிவு இல்லாதவர்களாக, ஒரு ஏமாளி கூட்டமாகத்தான் அந்த மக்கள்லாம் இருக்கிறாங்க.
ரொம்ப பாவம்.
அதனால என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு புரட்சியின் மூலமாக, இராணுவம் மூலமாக முதல்ல அவர் ஜனநாயகம்னு சொல்லி ஒரு பொம்மையாச்சும் வச்சுட்டு போயிடுவாங்க. இவன் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டை நியமிச்சுட்டு தான் பிரெஞ்சுக்காரன் வெளியேறுவான். இப்போ லெபனானில் இருந்தான். லெபனானில் வெளியே போகும்போது லெபனானில் வந்து பிரெஞ்சு சட்டத்தை அமைப்பு செஞ்சுட்டு தான் போயிருக்கிறான் வெளியே. அவன் போயிடுவான், அவனுடைய தாக்கம் என்ன செய்யும் அந்த நாடுகளில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இந்த புர்கினோ பாசோங்கிற நாட்டில் என்ன பண்ணுறான்னு கேட்டால், பொம்மை ஆட்சிகளை உண்டாக்கி வைத்து கொண்டு அவன் நீட் நடத்தில் கையெழுத்து போடுவாங்க. இவங்களுக்கு அங்கே அது தர்றேன் இது தர்றேன் வசதி வாய்ப்புகளை ஆசை காட்டின உடனே மக்களை பற்றி கவனிக்காமல் என்ன செய்வான்னு கேட்டால், அனைத்தும் கையெழுத்து போட்டு அது எத்தனை சுரங்கம் வேண்டாலும் அமைச்சிக்க, எத்தனை வளங்களை வேணால் வெட்டிக்க, ஓ நாட்டுக்காரனுக்கு தான் எல்லாமேங்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன செய்யறதுன்னா, ஒரு இராணுவ புரட்சியின் மூலமாக இவர் வந்து ஆட்சிக்கு வர்றார். இவர் வந்து இராணுவ தளபதியாக இருக்கிறார். இராணுவ தளபதியாக இருந்து இவர் இன்னொரு ஆளுடைய தலைமையில் இராணுவ புரட்சி செஞ்சு அவர் முதல்ல கைப்பற்றுறாரு. அவருக்கு ஒழுங்கு ஆள தெரியலை. அப்புறம் அவரை கைப்பற்றிட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், 1922 ஜனவரியில் ஒரு இராணுவ புரட்சி, அதை செஞ்சவர் இவர் தான். ஆனால் இவர் இந்த ibrahim வந்து தனக்காக செய்யலை, இன்னொருவரை பதவியில் அமர்த்துவதற்காக அதை செஞ்சார். அவர் ஒழுங்கு ஆட்சி பண்ணலைன்னொன்னே அவரை கவுத்தி விட்டுட்டு அதே வருஷத்துலேயே வந்து செப்டம்பர் மாதம் இவர் 2022 செப்டம்பர் மாதம் இவர் வந்து கையில் எடுக்கிறார். அந்த நாட்டுடைய அதிபராக ஆகுறார். அதிபர் ஆனவுடன் என்ன ஆகுதுன்னு கேட்டால், அதாவது இவர் செஞ்ச வேலை, முதல்ல அந்த நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அந்த நாட்டில் வந்து 2,30,00,000 பேர் இருக்கிறாங்க. அந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள கால் பங்கு இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் கால் பங்கு மக்கள் தொகை, கால் பங்கு.
ஆனால் கால் பங்குன்னு சொன்னாலும் எத்தனையோ ஆப்பிரிக்க நாடுகள்லாம் 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் நாடெலாம் இருக்குது.
அதோட பார்க்கும்போது பெரிய நாடு தான் அது.
அதோட நாடு பெரிய நாடு இது. அதனோட கம்பேர் பண்ணும்போது அது பெரிய நாடுல பெரிய நாடு தான் இது. அப்போ 2,30,00,000 பேர் இருக்கிறாங்க. அதில் முஸ்லீம்கள் ஒரு 63% இருக்கிறாங்க. இந்த கிறித்தவர்கள் 22 இருக்கிறாங்க.
மதம், அரச மதம் இருக்கா? முஸ்லீம் மதமா?
அது மதச்சார்பற்ற நாடுன்னு அறிவிச்சிருக்காங்க.
மதச்சார்பற்ற நாடு. 63% முஸ்லீம்ஸு
63% இருந்தாலும் அது மதச்சார்பற்ற நாடு, மதத்தின் பேரில் நடத்த மாட்டாங்க.
மதச்சார்பற்ற நாடு.
அந்த மாதிரி ஒரு நாடு. அங்கே என்ன இவர் செய்கிறாருன்னு கேட்டால், 2022 கைப்பற்றுறாருல, கைப்பற்றும் பொழுது அந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கெல்லாம் பிரெஞ்சு தான் பொறுப்புன்னு சொல்லி பிரெஞ்சு இராணுவத்தை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க நாடு முழுவதும்.
ஓ, அங்க
ஆமாம், நாடுல ஒப்பந்தம் பண்ணிக்கிறது, நீ உனக்கு அவன் ஆட்சியை கொடுத்துட்றது, உனக்கு இராணுவம்லாம் நீ வச்சுக்கிறத, இராணுவத்தை நாங்கள் அனுப்புகிறோம், சம்பளம் நீ கொடுத்துக்க, அதுக்கு ஒரு கட்டணம் வாங்கிக்கிறது.
ஒரு விடுதலை அடைந்த நாட்டுல
பிரெஞ்சுடைய படை அங்கே இருக்கும், இந்திய உங்கள் நாட்டை நாங்கள் காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஆட்சி அரசாங்கத்திலேருந்து ஒரு தொகையை வாங்கிக்கிடுவாங்க. அப்போ இவர் 2023 என்ன செய்கிறாருன்னா, பிரெஞ்சு இராணுவம் வெளியேறுங்கிறார். இவர் ஆட்சிக்கு வந்த உடனே எங்கள் நாட்டை எங்களுக்கு காப்பாற்றிக்கிற தெரியும், நீ வெளியேறுன்னு முதல்ல ஒரு அதிரடி நடவடிக்கை என்னன்னு கேட்டால் பிரெஞ்சுடைய இராணுவத்தை வெளியேற்றுறார். அது மாதிரி வந்து தூதரகத்தையும் காலி பண்ணுறாரு. பிரெஞ்சு தூதரகம் இருக்கக்கூடாது, தூதரக பணியாளர்கள் எல்லாமே ஒரு மாதம் நோட்டீஸ் கொடுத்து ஒரு இராணுவத்தினர் இருக்கக்கூடாது, பிரெஞ்சுடைய அரசு முறையாக இருக்கக்கூடிய யாருமே இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை வெளியேற்றுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ராங்க்குங்க நாடு இருக்குல்ல, இந்த காசு, இந்த CFA ஃப்ராங்க்குன்ற ஒரு காசு வச்சுருக்காங்கல்ல, அதை வந்து நிராகரிக்கிறார். அதை முடியாதுன்னு சொல்லி தனி நாணயம், சொந்த நாணயத்தை அடுத்த மாதம் அறிமுகப்படுத்த போகிறார். இனிமேல் இந்த காசை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், ஏன்னா இதை பயன்படுத்தினா அவனுக்கு ஒரு வருமானம் வருது, அது ஒரு செஞ்சார். அது என்ன செய்யறான்னு கேட்டால், நிறைய பிரான்ஸோட வந்து இராணுவ ஒப்பந்தங்கள் செஞ்சு வச்சுருந்தாங்க முந்தைய ஆட்சியில். பல இராணுவ ஒப்பந்தங்கள், எதுக்கு எடுத்தாலும் இராணுவத்தோட ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இதை பார்க்குற இராணுவம், ரயில்வேக்கு இராணுவம், அது எல்லாத்துக்கும் இராணுவம் தான். அவன் பிரெஞ்சு இராணுவம் வந்து கூலிப்படை மாதிரி இங்கே இருந்து கொண்டு இவங்களுடைய வளத்தை அவங்க அந்த நாட்டு மக்களுக்கு இந்த வேலையெல்லாம் கொடுக்கலாம், அந்த பாதுகாப்பு சம்பந்தமான வேலையெல்லாம் கொடுக்காம செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, எல்லா விதமான ஒப்பந்தத்தையும் ரத்து பண்ணுறாரு. பிரெஞ்சோடு செஞ்ச இராணுவ ஒப்பந்தம் அனைத்தையும் ரத்து பண்ணுறாரு. அதே நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இவங்க பிரெஞ்சுங்கிற வலிமையான ஒரு இராணுவம், இவர் இப்போ தான் கைப்பற்றி வச்சிருக்கிறாரு சின்ன ஒரு இராணுவம், இவங்களுக்கு அவங்கள எதிர்த்து நிற்க இயலாது. அவன் மாட்டேன் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்னான்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ரெண்டு வேலை செய்கிறாரு. இந்த வாக்னர் குழுன்னு ஒன்று இருக்குல்ல, வாக்னர்னு சொன்னால் ரஷ்யாவில், ஆமாம், ரஷ்யாவில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு தனியார்கள் வந்து இராணுவம் வச்சுக்கிறதுக்கு ரஷ்யா அனுமதிக்குது.
ரஷ்யால உருவாக்குனாங்களா? அதாவது ராணுவம் மாதிரியே ஒரு அமைப்பு.
நீ வந்து இராணுவம் வச்சுக்க, பீரங்கி வச்சுக்க, ஆயுதம் வச்சுக்க, அதை ஒரு தொழிலாக
கடைசியில் அவங்க தானே ஏதோ எதிராக மாறினானுங்க. அதுல ஏதோ ஒரு
ஆமாம் ஒருக்கா பண்ணாங்கல்ல. அப்போ அந்த மாதிரியான ஒரு வகையில், ஆனால் எங்கள் நாட்டுக்கு எதிராக மட்டும் நீ செய்யாத, இது ரஷ்யாவில் அஃபீஷியல் அனுமதி கொடுத்துருவாங்க.
அவன் வேற நாட்டுக்கு போகலாம், அனுப்புவான் தொழில் முறையில்.
வேறு நாட்டுக்கெல்லாம் இராணுவம் அனுப்புவான், அதாவது தொழில் முறையில் அதுக்கு ஒரு லைசன்ஸு, அதுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு ரஷ்யாவுக்கு வருமானம் வரும். நீங்கள் அந்த வாக்னர் குழுவோட ஒரு 1000 பேர் எங்களுக்கு அனுப்புங்கன்னு அனுப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு ரேட்டு பேசி கட்டணம் பேசி வந்து உங்களுக்கு அந்த படையை அனுப்பிடுவாங்க. ஒரு நாடு கேட்டாங்கன்னு சொன்னால் அந்த வாக்னர் குழு அனுப்புவோம். அது ரொம்ப ரொம்ப ட்ரைனிங்கான ஆளுக்கு அவங்க, அந்த அடியாட்கள் மாதிரி தயாரிக்கப்பட்ட ஒரு ஆட்கள். அந்த வாக்னர் குழுவில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டாந்து முதல்ல நிப்பாட்டுறார் இவர்.
என்ன இவங்களை விரட்டுறதா இருந்தால் இந்த வாக்னர் குழு இருந்துச்சுன்னா பிரெஞ்சுக்காரன் பயந்து ஓடிடுவான். அவங்க எதுக்கும் துணிஞ்ச ஒரு ஆட்களாக இருப்பாங்க. அப்போ இந்த இவங்களை இராணுவத்தை வெளியேற்றிட்ட பிறகு நம்ம நாட்டுக்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி வாக்னர் குழுவோட வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு அவங்கள கொண்டாந்து இறக்கியிருக்காரு. அதே மாதிரி வந்து அந்த சவுத் கொரியா இருக்குல்ல, அவரும் ஒரு 6000 பேருக்கு மேலே அனுப்பி வச்சிருக்காரு. இவங்க நாட்டுக்கு ஒரு சப்போர்ட்டாக அவங்களும் என்ன செய்கிறாங்க, அதை அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், உள்நாட்டில் சில குழுக்கள் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டால் இஸ்லாத்தின் பெயரால் உருவாக்கப்பட்ட ஜிஹாதிங்கிற பேரில் IS போன்றவர்கள்
எங்க இந்த நாட்டில், இவர் ibrahim நாட்டில்.
இந்த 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 நாட்டில் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் அமெரிக்கா ஆளுக்கு இவங்கெல்லாம்.
ஓ,
இப்போ எப்படி அந்த சிரியா அங்கெல்லாம் இருந்து கொண்டு அவன் செய்கிறது அமெரிக்கா ட்ரம்போட ஆள் தானே இருக்கிறாங்க.
சிரியால இப்ப ட்ரம்போட ஆள் தானே இருக்கிறாங்க. அந்த அதிபர் தான் ரஷ்யா கூட்டிட்டார்ல.
ஆமாம், அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான குழு ஒன்று இங்கே இருக்குது. அப்போ இவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணுவதாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால், நம்ம ஒரு இராணுவம் வேணுங்கிறக்காண்டி வாக்னர் குழு வச்சுக்கிட்டாரு. ரஷ்யாவோடையும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டார். ரஷ்யாவுக்கெல்லாம் போனார், ரஷ்யாவில் வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த நாட்டில் இவன் ஆட்சியில் இருந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த நாட்டினுடைய எல்லா மொழிகளையும் அழித்து பிரெஞ்சு ஆக்கி விட்டானுவோ. அந்த நாட்டினுடைய அதே வேலையை இங்கே செய்கிற அதே மாதிரி ஒரே தான்.
ஓ, இப்போ இவங்க இப்போ இங்க RSS சமஸ்கிருதத்தையும் இந்திய திணிக்கிற மாதிரி உலகம் முழுவதும் சர்வாதிகாரிகளுக்கு ஒரே அந்த ஒரே மொழி, ஒரே மொழி இனத்தை அழிப்பது.
மொழி அழிக்கிறது, மொழி அழித்தது, தாய்மொழி அழிப்பது. மொழியை என்ன செஞ்சால் அழித்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சும்மா பேசிக்கிருவாங்களே தவிர எழுத்துப்பூர்வமான அந்த படிப்புகள் கிடையாது அந்த மொழிகளுக்கு. அவங்களுக்குள்ள பேசுவாங்க, பேச்சு வழக்கில் அந்த மொழி இருக்குமே தவிர ஆப்பிரிக்க மொழி பேச்சு வழக்கில் இருக்குது, அந்த மொழியை படிப்பை நிப்பாட்டாங்க.
அந்த ஆப்பிரிக்க மொழியே இப்ப அங்க இல்லை, எழுத்து வடிவ.
அப்போ பிரெஞ்சு என்னது, அந்த நாட்டினுடைய அரசு மொழியே பிரெஞ்சு மொழி தான். பிரெஞ்சில் தான் எல்லாமே நடக்குங்கிற அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அதை என்ன செய்கிறாரு வந்த முன்ன, இனிமேல் பிரெஞ்சில் எதுக்கு நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு ஆதிக்கத்தை ஒழிச்சிட்டு உள்ளூர் மொழிகள் உள்ள பல்கலைக்கழகங்கள் கல்விக்கூடங்கள்லாம் அமைக்கப்படும்னு சொல்லி இப்போ அந்த கல்வியில் என்ன செய்கிறாருன்னா, அந்த படிப்பு இனிமேல் தரமாட்டோம், பிரெஞ்சு படிப்பு தரமாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். அதே மாதிரி வந்து எல்லா பிரெஞ்சு நிறுவனங்களுடைய இதையும் தேசியமயமாக்குறார். எத்தனை சுரங்கங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே அரசாங்கத்துக்கு இனிமேல் சொந்தம், உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சுடைய நிறுவனங்களை எல்லாம் வெளியேற்றல உடமையாக்குறார். அப்போ அதை உடமையாக்கிட்டால் என்னவாயிரும்னா, பெரும் பல லட்சம் கோடிகள் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் இப்போ பிரான்ஸுக்காரன் எதை வச்சு சம்பாதிச்சானோ அது பூராமல் இவனுக்கு வர ஆரம்பிச்சிடும் அந்த நாட்டுக்கு. அந்த ஒரு வேலையை அவர் என்ன செஞ்சார். அதை விட முக்கியமானது என்னன்னு கேட்டால், அந்த IMF மாதிரியான உலக வங்கிலாம் இருக்குல்ல, அதுலெல்லாம் கடன் வாங்க மாட்டோம், பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருக்கிற எவன்ட்டையும் நான் கடன் வாங்க மாட்டோம்னு கடன் வாங்க மாட்டோம்னு கொள்கை.
ஆமா.
கடன் வாங்கி தான் ஒரு நாடு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம நாடு வந்து இந்த கடனை அழிச்சுன்னா பிச்சைக்கார நாடாக போயிடும். 2 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கடனாளி, ஒவ்வொரு மனிதனும் பல்லாயிரம் ரூபாய்கள் கடனாளியாக நம்மெல்லாம் இருக்கிறோம். அப்போ நம்ம தலையக்காடு இலங்கையில், இந்தியாவில், பாகிஸ்தானில் பல நாடுகளில் உலக வங்கியில் கடனை வாங்குறாங்க. அவன் என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நிர்வாகம் பண்ணாமல் கடனை வாங்கிட்டு வர்ற வருமானத்தில் 26% நம்ம வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம்.
அவன் கடன் வாங்குறத அவன் விரும்புவான், என்கிட்ட கடன் வாங்கு வாங்குன்னு வட்டி கிடைக்கும்.
விரும்புவான், ஏன்னா வட்டி கிடைக்குதுல்ல. 26% என்ன செய்கிறாங்கன்னா நம்ம வட்டி கட்டுறோம் இந்தியாவிலேருந்து பல நாடுகள்.
இந்தியா மாதிரி பல நாடுகள்.
அப்போ வரக்கூடிய வருமானத்தில் வட்டிக்கு மாத்திரம் 26 செலுத்தினான்னா அசலை இப்போ கட்டுவான் இவன்? அசல் கட்ட மாட்டான், மறுபடியும் வாங்குவான், மேலும் மறுபடியும் வாங்குவான், வாங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ சாலைகள் போடுற எல்லாம் வந்து உலக வங்கி காசு தான். இந்தியாவுடைய வளர்ச்சியில் எதுவும் செய்யவே கிடையாது. தமிழ்நாட்டிலையும் அதான் நடக்குது. தமிழ்நாட்டில் இவங்க வளர்ச்சிங்கிறாங்கல்ல, இதுவும் கடன் வாங்கி தான் செய்கிறாங்க. அப்போ அந்த கடன் வாங்கி செய்தல் தான் எல்லாத்துக்கும் டேஞ்சர்னு விளங்கி இடதுசாரிகள் அந்த வட்டி கடனை வந்து விரும்ப மாட்டாங்க. இடதுசாரி சிந்தனையாளர்கள் விரும்ப மாட்டாங்க. லைட்டாக இவர் இடதுசாரி சிந்தனை உள்ள ஆள் இப்ராஹிங்கிறவர்.
யார்? ibrahim.
அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால்,
அங்க கட்சி என்னென்ன மாதிரி கட்சி இருக்காங்க? அப்படிலாம் இல்லை, ராணுவம் தான்.
கட்சியில் இராணுவம் தானே இவர். இவர் இராணுவ தளபதி. இப்பவும் இராணுவ தளபதியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதிபர்னு கூட அவர் சொல்லிக்கிறல. இராணுவ தளபதியாக இருந்துட்டு என்ன செய்கிறாருன்னு கேட்டால், IMFல உலக வங்கியில் கடன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கை. அப்போ கடன் வாங்காமல் ஒரு நாட்டை நடத்த முடியும்னு அறிவிக்கிறது ஒரு பெரிய புரட்சி தானே. யார்கிட்டையும் கடன் கிடையாது, எங்கள் காசில்
அப்புறம் எப்படி பொருளாதார தன்னிறைவு அடைவாரு?
தண்ணீர் அடைகிறதுன்னு கேட்டால், அந்த வங்கியெல்லாம் தேசியமயமாக்குறாங்கல்ல. ஒரு சுரங்கங்கள் வந்து ஆயிரக்கணக்கான தங்க சுரங்கம் இருக்குது. அது எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம்ட்டிங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய வருமானங்கள் வந்து இல்லை கொட்ட ஆரம்பிச்சிருமே. தங்கங்கள் நிறைய வரும், தங்கத்தை விற்பனை பண்ணுவோம், அதுக்கு இப்போ பணம் வர ஆரம்பிக்கும். அதனால என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் வந்து பழையபடி நம்மளை உள்ள நுழைஞ்சி கொள்ளையடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சீனா, ரஷ்யாவோட எல்லாம் ஒப்பந்தம் பண்ணி அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால்
ஓ, சீனா ரஷ்யாவோட நட்புல இருக்காரு.
சீனா ரஷ்யாவுக்கு நிறைய ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க போட்டி நாடுனால.
அது அமெரிக்கா எதிர் போட்டி நாடுகள் எல்லாத்துக்கும்.
இப்போ அவங்க வந்து போடுறதுனால இந்த தங்க சுரங்கம் அதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு முதலீடு செய்யணும் சரி பண்ணுறதுக்கு. அதுக்கு இவங்கள்ட்ட இப்போ தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அதனால் அந்த நாடுகளை வச்சு அவங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், அரசாங்கத்துக்கு சொந்தம். இவங்களுக்கு வந்து அந்த கம்பெனி நடத்த அனுமதி கொடுத்து அதன் மூலம் ஒரு வரியை போட்டு என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. அப்போ நிதியை திரட்டுவதற்கு உள்ள பல வேலைகளை அவர் செஞ்சிருக்கிறாரு. அதுக்கடுத்து என்ன செய்கிறாருன்னா, புதிய அரசியல் அமைப்பு சட்டம்னு ஒன்று, அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற போகிறேன்னு சொல்லி அதை கொண்டு வர்றாரு. அது முடிஞ்சு பிரெஞ்சுடைய செல்வாக்கு முற்றிலுமாக
அப்ப சட்டமன்றம்லாம் அங்க இல்லையா? சட்டமன்றம் பார்லிமெண்ட்லாம்
இல்லை. இப்போ ஒன்றுமே இராணுவ ஆட்சி தானே, சட்டமன்ற இராணுவ ஒன்றுமே கிடையாது. அந்த பிரெஞ்சுக்காரன் வச்சிருந்தா இப்போ ஒரு இராணுவ ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி வந்து முக்கியமாக செஞ்ச நல்ல வேலை என்ன, மேற்கத்திய ஊடகங்கள் எல்லாத்துக்கும் தடை போட்டார். BBC, CN அம்புட்டு போய் சொல்கிறாங்க.
அது அமெரிக்கா சார்பு எல்லாம்.
ஏன் செய்கிறாங்கன்னு கேட்டால், இவரை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் ரொம்ப பயங்கரவாதிகள் என்றும் இவன் வந்து ஒரு கொடூரமான ஆள் என்றும் அந்த ஊடகங்கள் சித்தரிக்கிறது. பிரெஞ்சுக்கு சொந்தமானது, ஜனநாயகத்தை மீட்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு ஆதரவாக இவங்க எழுதுறதுனால அவன் அந்த டைம்ஸில் இருந்து, பிபிசியில் இருந்து, சிஎன்என்ல இருந்து அனைத்துக்கும் வந்து தடை விதிக்கிறார். அது ஒரு முக்கியமான விஷயம். அது போக என்ன செய்யறதுன்னா, மாலின்னு ஒரு நாடு இருக்குது, அது ஆப்பிரிக்காவில். அவங்க இந்த மாலியில் உள்ள நாடுகளில் கொஞ்சம் இராணுவ வலிமை உள்ள நாடு. அவங்களோட வந்து இராணுவ அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டார், வாக்னர் குழுவோடையும் போட்டுக்கிட்டாரு. மாலியோட பண்ணிக்கிட்டு எங்களுக்கு நீங்கள் இராணுவ சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான கட்டணங்களை நாங்கள் தந்துடுறோம்னு சொல்லிட்டு, அப்போ இந்த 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 தீவிரவாத குழுக்கள் அல்லது பிரெஞ்சுக்காரங்களை உள்ள நுழைஞ்சு வந்தால் கூட காப்பாற்றிக்கிறதுக்காக வேண்டி உள்ள ஏற்பாடெலாம் அது பண்ணிடுறாரு. அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால், இவரை தீர்த்து கட்டுறதுக்கு பல முயற்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஊடகங்களில் வர்ற செய்தி நமக்கு எந்த மாதிரி செஞ்சாங்கன்னு கிடைக்கல. 18 முறை இவரை வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. 18 முறையில்.
இவர் வயதே ரொம்ப குறைவு தானே அவருக்கு.
வயது 37 வயசு தான் ஆகுது. 18 தடவை இவரை கொலை செய்ய முயற்சி, 18லையும் தப்பிச்சிட்டாங்க.
சேக்குவார சிகரெட்டு அதை கொலை செய்ய முயற்சி பல முறை முயற்சி பண்ணாங்களே.
அதே மாதிரி கூட அதே மாதிரி ஆமாம். ஆனால் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டால், இவ்வளவு இருந்தும் கூட சாதாரணமாக தான் நடமாடுறார், எந்த பாதுகாப்பும் இல்லாமல். இப்போ வந்து உதாரணமாக 31ஆம் தேதி வந்து எங்களுக்கு ரம்ஜான் பண்டிகை. அந்த பண்டிகையில் இவர் தொழுவுறதை வந்து அவங்க நாட்டுடைய டிவியில் போட்டு, போசா அந்த டிவிக்கு பேர் POSAன்னு போட்டால் உங்களுக்கு வரும், POSA. அந்த ரெண்டாவது வார்த்தையை எடுத்துக்கிட்டாங்களே, பறிக்கணும் போசோண்டு, அந்த போசாங்கிற பேரில் டிவி நடத்துகிறாங்க, அரசாங்க டிவி. அந்த டிவியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட மக்களாக நிற்கிறாரு, கூட இராணுவ பாதுகாப்பு கூட இல்லை, தொழுகையில் எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி தொழுகையில் இருக்கிறார். தொழுது முடிச்சுட்டு இப்போ செய்தியாளர் பேட்டி கொடுக்குறாரு, அது கொண்டு வந்து கொண்டு வரலாம். அந்த மாதிரி எளிமையாக இருக்கார், சாதாரணமாக எளிமையாக இருக்கார். ஆனால் கொள்வதற்குரிய எல்லா முயற்சியும் பண்ணுறாங்க. மக்கள் ஆதரவு வந்து நிறைய இருக்குது, நல்லா தெரியுது, அது ஒன்று இருக்குது. அது மாதிரி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த டிவின்னா நீங்கள் பார்க்கலாம், எல்லாம் நேசிக்கிறாங்க, எல்லாமே நேசிக்கிறாங்க.
இவருக்கு மதம் கடந்து எல்லாரும் அவரை நேசிக்கிறாங்க,
அப்போ நீங்கள் அந்த போசா டிவி வந்து லிங்க் வேணால் உங்களுக்கு அனுப்பிடுறேன், நீங்கள் கூட பாருங்கள். எவ்வளோ எளிமையாக ஒரு இராணுவத்தை ஆட்சி வச்சுட்டு ஒரு அதிபராக இருக்கிற ஒரு ஆள் அவர் எங்கே நிற்கிறாருன்னு தேடி பார்க்கணும். அந்த வரிசையில் தொழுகை நிற்பாங்கல்ல, அவர் எங்கே நிற்கிறாருன்னு தேடி பார்க்குற அளவுக்கு இருக்கு. அவர் அந்த பந்தாக்கள் கூட பாதுகாப்பு யாரையுமே வச்சுக்கிற மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயம். அதனால அந்த நாட்டில் வந்து இப்போ பிரெஞ்சுடைய ஆதிக்கத்தை ஒழிச்சாருங்கிற வகையிலையும் இந்த மக்களுக்கு இப்போ தான் அந்த வளங்கள் வந்து பயன் தர ஆரம்பிக்குது. சொந்த நாட்டு மக்கள் இப்போ வந்து அவங்களுக்கு வேலை கிடைக்கும், அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும், அவங்களுக்கு கல்வி கிடைக்குங்கிறதுனால இவர் ரொம்ப நேசிக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப நேசிக்கிறாங்க. அதுபோக இந்த மத மெஜாரிட்டியாக நம்ம இருக்கிறோங்கிற வகையில் மதச்சார்புள்ள ஒரு நாடாக கொண்டு போகாமல் எல்லா மக்களையும் அனுசரித்து நடக்கிறோன்னு அவர் சொன்னதுனால கிறிஸ்தவ மக்களாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய சப்போர்ட்டும் கூட அந்த மைனாரிட்டி சப்போர்ட்டும் இருக்குது.
அவங்களும் நேசிக்கிறாங்க.
அதனால் இன்றைக்கி உலகம் பூரா இது முக்கியமாக காரணம் என்னென்னு கேட்டால், இவர் வந்து ரஷ்யாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பகிரங்கமாக உரை நிகழ்த்துறார்.
அந்த உரைக்கு பிறகு தான் இவர் போய் தெரிகிறாங்க. இவர் இது செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த வேலைகள்லாம். இவர் அந்த உரை நிகழ்த்தும் போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இனிமேல் நீங்கள் பயந்துக்கிட்டு இருக்காதீங்க, அவங்களை அடிமையாக இருக்காதீங்க, நம்ம அவங்களுக்கு அடிமை கிடையாது, நம்ம அவங்களோட மேலானவங்க, நம்ம சொந்த காலில் நிற்கணுங்கிற மாதிரி ஒரு அனல் பறக்கக்கூடிய வகையில்.
இப்ப இந்த இடத்துல trump இருக்கார்ல, trump வந்து இப்ப ஐரோப்பிய நாடுகளோட நல்ல டேர்ம்ஸ்ல இல்லை, மற்ற அமெரிக்கா மாதிரி இல்லை.
இல்லை. ஆமாம் ஆமாம்
ரஷ்யாவோடையும் டீல் வச்சுக்கிறாரு, தென்கொரியாவோடையும் பேசிக்கிறாரு, வடகொரியாவோட பேசிக்கிறாரு. உங்களுக்கு எல்லா முஸ்லீம் நாடுகளும் ட்ரம்ப்பை ஆதரிக்கிறாங்க. மத்திய கிழக்கு நாடுகள், செவன் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய எல்லா நாடுகளும். ஒன்றும் பெரிய லெவலில் பாலஸ்தீன போராளிகளாக யாருமே இல்லை. இப்போ இந்த நிலையில் அமெரிக்கா இந்த நாடு எப்படி பார்க்குது? ஏன்னா பிரெஞ்சுக்கு தான் அவங்க எதிராக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பிரெஞ்சுனா ஐரோப்பியா தான். ட்ரம்ப்புக்கு என்னன்னா, நீங்கள் எல்லா உலக வங்கி எல்லாருமே இப்போ இந்த ஐரோப்பிய நாடுகள் நிறைய செலவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு நாங்கள் நிறைய செஞ்சுட்டோங்கிற மாதிரி சொல்றாரு. அது சரி தவறுங்கிறது ரெண்டாவது. அவருடைய நிலைப்பாடை இவங்க எப்படி பயன்படுத்திக்குவாங்க? இல்லை அவங்க வந்து ஐரோப்பிய நாடா இல்லை இந்த இப்ராஹிமாங்கிறப்ப trump எப்படி பார்ப்பாரு? ரெண்டு பேர்ல யார் நிற்க மாட்டாரு.
trump வந்து ibrahim பக்கம் நிற்க மாட்டார். ஏன்னு கேட்டால், இதே மாதிரி வந்து அமெரிக்கா பல நாடுகளில் சுரண்டுதுல, அங்கே உள்ளதுக்கு இப்போ ஆப்பு வச்சுருவாங்கல்ல, சுரண்டுறதுக்கு தான் ஆதரவாக.
சுரண்டுறதுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க அவங்க.
சுரண்டுறது பிரெஞ்சு சுரண்டினாலும் ஒன்று தான், இவன் சுரண்டினாலும் ஒன்று தான். அப்போ சுரண்டப்படுற மக்களுக்கு இவர் பேசினார்னு சொன்னால், நீ சுரண்டியடா, எத்தனை நான் வியட்நாமை சுரண்டின, கௌதமாலாவை சுரண்டின, ஆப்கானிஸ்தானை சுரண்டின, இப்போ ஈராக்கை சுரண்டிக்கிட்டு இருக்கிற, சிரியாவில் போய் சுரண்டுற அப்படின்னு சொல்லி இவனை நோக்கி கேள்வி வரும்ல.
ஈரான்காரன் மட்டும் தான் கவசமா நிக்கிறான், எது நிக்கிறான், அவன் நிறைய வச்சிருக்கிறான்,
நிற்கிறான், மட்டும் தான் நிற்கிறான். அப்போ சுரண்டலுக்கு சுரண்டலுங்கிற வகையில் இவங்க கண்டிப்பாக வந்து இப்ராஹிமுக்கு சப்போர்ட்டாக நிற்க மாட்டாங்க.
அதெல்லாம் ஏத்துக்குவாங்க.
இவங்க கையில் உள்ள ஊடகங்கள் எல்லாம் இப்ராஹிமுக்கு எதிராக தான் இருக்கிறது. அமெரிக்க ஊடகங்கள் பூராவுமே இந்த இப்ராஹிமுக்கு எதிரான அவனை ஒரு கெட்டவன் மாதிரி சித்தரித்து, ஜனநாயகம் இல்லை, மக்களுக்கு உரிமை இல்லை, இந்த ஓட்டு போடுறது மட்டும்தான் உரிமைன்னு நினச்சிக்கிட்டாங்க. ஜனநாயகம் கிடையாது, இராணுவ ஆட்சி, ஜனநாயகத்தை கொண்டு வருவதற்கு நம்ம பாடுபடுவோங்கிறாங்க. ஜனநாயகத்தை கொண்டு வருவதுன்னா என்ன, ஒரு பொம்மை ஆட்சியை வச்சு சுரண்டுறது, அதுக்கு பேர் ஜனநாயகம். அவங்க ஜனநாயகம்னு சொல்கிறது தானே, அங்கே உள்ள பொம்மை ஆட்சியை ஒன்று வைக்க வேண்டிய வச்சுக்கிட்டு அவன் வச்சுட்டான், அவன்கிட்ட கையெழுத்து வாங்கி வாங்கி எல்லாத்தையும் சுரண்டிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது வந்து அவர் அந்த பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்ததை உடைச்சி தகர்த்துட்டார்.
ஆமா, ஒரு பெப்பட்டு ஒருத்தர் வச்சுக்கிட்டு, எப்பா பாருப்பா உங்காலும் ஒருத்தர் தான் வச்சிருக்கேன், நான் ஆட்சி செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணது.
ஆனால் என்னைக்கு தான்
அப்ப trump எடுத்து தான் நிக்கிறாரு ibrahim, ட்ரம்ப்பையும் எடுத்து தான் நிக்கிறாரு.
trump அது எல்லாம் அந்த ஆதிக்க சக்திகள் அனைத்தையும் எதிர்க்கிறார். இவர் வந்து அந்த இந்த ஒப்பந்தம் போடும்போது கூட அமெரிக்காவில் ஒரு போடலை இல்லை, சைனாவோட போடுறாரு, ரஷ்யாவோட போடுறாரு, கொரியாவோட கொண்டு போய் போடுறாரு, இந்த மாதிரி மாலி பக்கத்து நாடுகளில் போடுறாரே தவிர இந்த ஆதிக்க சக்திகளில் அடக்குமுறை செய்யக்கூடிய நாடுகள்கிட்ட என்ன செய்யலை, அவர் வைக்கலை. இப்போ ரஷ்யா சீனாவெல்லாம் கொஞ்சம் இறங்கி இருக்கிறதுனால முந்தி மாதிரிலாம் வந்து அவங்க ஜெயிக்க முடியாது திருப்பி. இதே மாதிரி சில நாடுகளில் செஞ்சுருக்கிறாங்க, இவருக்கு முன்னாடி செஞ்செல்லாம் அழிச்சு விட்டாங்க, அவங்க ஜெயிச்சு திருப்பி இவருக்கு கைப்பற்றிக்கிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ நடக்க முடியாது. இப்போ உள்ள நிலையில் நல்லா வலிமையான முறையில் பிளான் பண்ணி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நாட்டை பாதுகாக்கிறதுக்கு தகுந்த இராணுவ ஒப்பந்தம் அதெல்லாம் வந்து நிறுத்தி அவங்க மக்களுக்கு இராணுவ பயிற்சியெல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு தயார் நிலையில் அவர் இருக்கிறதுனால அவர் லேசாக அழிக்க முடியாது. அதிகபட்சமாக அவர் கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
அப்போ கொலை செய்ய trump இது பிரெஞ்சு முயற்சி பண்ணோம்.
பிரெஞ்சு முயற்சி பண்ணுவாங்க. ஏற்கனவே ஒருத்தர் இது மாதிரி வந்தார், அவரை கொன்றாங்க அவங்க. அது எச்சரிக்கையாக தான் அவர் இருக்கணும்.
அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அவர்.
இதுதான் அந்த நாட்டுடைய பிரச்சனை.
கண்டிப்பாக ஒரு முக்கியமான இது. ஏன்னா இந்த உலகத்தின் சர்வதேச புள்ளியில் ஏதோ ஒரு புள்ளியில் நடக்கிறது இன்னொரு புள்ளியை பாதிக்க தான் செய்யும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு அமெரிக்கா போன்ற ஐரோப்பியா போன்ற நாடுகள் ஆசிய நாடுகளை, ஆப்பிரிக்க நாடுகளை எந்த அளவுக்கு சுரண்டது, அதை எதிர்த்து ஒரு ரிபல் வரும்போது அதை எப்படி அணுகுறாங்க, அவங்க எந்த அளவுக்கு துணிஞ்சு நிற்கிறாங்க, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத அந்த வரலாற்று பார்வையுடன் அந்த உலக நாடுகளை பற்றிய ஒரு அரசியல் அறிவுடன் ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.